நவகிரகங்களின் தலைவன் சூரியன் சனி ஆட்சி அதிபதியாக சஞ்சரிக்கக்கூடிய கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாவதனால் வரும் மாசி அமாவாசை நாளிலிருந்து எந்த ராசிக்கு அற்புதமான பலன் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். இந்த மாசி அமாவாசையிலிருந்து அடுத்த அமாவாசை வரை இந்த பலன்கள் ஏறக்குறைய பொருந்துவதாக இருக்கும். சூரிய பகவான் கும்பராசியில் சஞ்சரிக்கும் காலம்தான் இந்த மாசி மாதமாகும். இந்த மாதத்தில் சில ராசியினருக்கு அரசாங்க வேலையில் முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு உத்தியோகத்தில் நல்ல அதிகாரம் கிடைக்கும். உங்கள் வேலையில் நிர்வாகத்தில் நல்ல பெயர் எடுக்கவும் வாய்ப்புள்ளது. வருமானத்தை குவிக்கும் ராசிகளும் இருக்கு. அதில் உங்க ராசி இருக்கா அப்படிங்கிறத தெரிந்து கொள்வோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மிஸ்ஸஸ் அகல்யா ரவிக்குமார்.
மேச ராசி. செவ்வாய் பகவானின் ஆதிக்கம் கொண்ட மேச ராசிக்காரர்களுக்கு இந்த மாசி அமாவாசையிலிருந்து கோடிகளில் புரளப்போகும் யோகம் அமையப் போகிறது. குரு பகவான் மே மாதத்திற்கு பிறகு இரண்டாம் வீட்டிற்கு வரப்போகிறார். மேச ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் கும்பராசியில் பயணம் செய்வது அற்புதமான யோகம் உண்டாக்கப் போகிறது. இது மகத்தான ராஜயோக அமைப்பு. பண மழை பொழியப் போகிறது. ராகுவும் கேதுவும் விரயஸ்தானம் ருணரோக சத்ருஸ்தானத்தில் பயணம் செய்வதால் விபரீத ராஜயோக அமைப்பு உண்டாகிறது. எதிர்பாராத லாபம் கிடைக்கும். பதவி யோகம் கிடைக்கும். தலைமை பதவி கிடைக்கும். செல்வாக்கும் சொல்வாக்கும் கிடைக்கப் போகிறது. மாசி அமாவாசையிலிருந்து உங்களுக்கு பல வழியில் அதிர்ஷ்டமான பலனை பெறலாம். வேலையில் சாதகமும் நல்ல சம்பளமும் கிடைக்க வாய்ப்புள்ளது. வியாபாரத்தில் சிறப்பாக பிரகாசிக்க முடியும். தொழிலை விரிவுபடுத்த நினைப்பவர்களுக்கு அதில் சாதகத்தன்மையும் சலுகைகளும் கிடைக்க வாய்ப்புள்ளது. செல்வாக்குமிக்க நபர்களின் அறிமுகமும் அவர்களால் நன்மையும் அடைவீர்கள். காதல் கைகூடும். உங்கள் லட்சியத்தில் தெளிவாக செயல்படுவீர்கள். அடுத்து ரிஷபராசி. சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷபராசிக்காரர்களே, குரு பகவான் உங்களுக்கு நல்லது செய்ய மாட்டார் என்றாலும் விரயஸ்தான குருவாக இருந்து திடீர் யோகத்தை கொடுத்து வந்தார். இந்த மாசி அமாவாசைக்கு பிறகு திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் சுபயோகம் தேடி வரப்போகிறது. வேலை வாய்ப்புகளை பெறுவதற்கான நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பணியிடத்தில் உங்களுக்கான அங்கீகாரம், சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். வேலை மாற நினைப்பவர்களுக்கு நல்ல சாதக காலமாக உள்ளது. நீங்கள் உள்ள துறையில் நல்ல முன்னேற்றத்தை அடைய முடியும். வீட்டை பழுது பார்த்தல் தொடர்பான விஷயங்களில் சாதக பலனடைவீர்கள். தேவையற்ற செலவுகளை குறைக்க உங்கள் முதலாளிக்கு உதவுவீர்கள். அதனால் பாராட்டும் பலனும் பெறலாம். ஒரு வேலையை செய்யத் தூண்டும் சூரியனும் வேலையை செய்து முடிக்கும் சனியும் சேர்க்கை உங்களுக்கு பல விதத்தில் நல்ல பலனை தரும். நீங்கள் நினைத்த காரியங்களை இனி செய்து முடிப்பீர்கள். உங்க சுய ஜாதகத்தில் தசாபுத்தி அற்புதமாக இருந்தால் ராஜயோக பலனை அனுபவிப்பீர்கள். செய்யும் தொழிலில் லாபம் கிடைக்கும், செல்வ வளம் கிடைக்கும், இழந்த சொத்துக்களை மீட்பீர்கள்.
இருந்தாலும் சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் வந்து நீங்கும். அடுத்து துலாம் ராசி. இந்த தை அமாவாசையிலிருந்து செல்வத்தை ஈர்ப்பதற்கான பல நல்ல வழிகள் உங்களுக்கு கிடைக்கும். அதிக நம்பிக்கையுடன் எந்த வேலையும் செய்து முடிக்க முடியும். ஒருவர் மீது காதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்கள் நண்பருடன் நேரத்தை செலவிடவும். குழுவாக பயணம் அல்லது சுற்றுலா செல்ல வாய்ப்புள்ளது. நண்பர்களின் ஆதரவையும் நண்பர்களின் வட்டத்தில் புகழும் அதிகரிக்கும். குடும்பத்தில் இணக்கமான சூழல் இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கு நிலம், வீடு, மனை வாங்குவதற்கான நல்ல வாய்ப்புகள் அமையும். அதற்கான முயற்சிகள் வெற்றியடையும். நீங்க பட்ட கஷ்ட நஷ்டங்களுக்கு எல்லாம் பலன் கிடைக்கும். தொலைந்தவையெல்லாம் திரும்ப வரும். கடனில் தவித்தவர்களுக்கு எதிர்பாராத அளவிற்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். அற்புதமான ராஜயோக அமைப்பு வர தயாராக இருக்கிறது. நீங்கள் நினைத்தது நடக்கும். சொத்து சுகம் சேரும் காலம் வந்துவிட்டது. தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். அடுத்து விருச்சிக ராசி. கும்ப ராசியில் சூரியன் சனி சஞ்சரிக்கும் காலமான மாசி மாதத்தில், அதுவும் இந்த மாசி அமாவாசையிலிருந்து வீட்டிலிருந்து தொழில் தொடங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். வீட்டை சுற்றி உள்ளவர்கள் மூலம் உதவியும் ஆதரவும் பெறுவீர்கள். உத்தியோகத்தில் உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். வேலை தொடர்பாக இடமாற்றம் செய்ய வேண்டியது இருக்கும். வெளியூர் வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு பெறலாம். புதிய வீடு அல்லது நிலம் வாங்க இந்த நேரம் மிகுந்த உகந்ததாக இருக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்தில் பெண்களாக இருந்தால் அவர்களுக்கு எதிர்பாராத வெற்றியும் நல்ல பெயரும் கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களின் தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கை மற்றும் தொழில் சார்ந்த வாழ்க்கையிலும் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். நீங்கள் மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக திகழ வாய்ப்புள்ளது. அடுத்து தனுசு ராசி. கும்ப ராசியில் சூரியனின் இந்த பெயர்ச்சியை உங்களை அதிர்ஷ்டசாலியாக மாற்றப்போகிறது. நீங்கள் விருப்பப்பட்ட விலையுயர்ந்த பொருட்களை, சாதனங்களை வாங்க பரிசாக கிடைக்க வாய்ப்புள்ளது. உங்களின் திறன் மேம்படும், புகழ் உயரும், மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். பணியிடத்தில் வேலை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். வெளியூர் வெளிநாடுகளுக்கு அடிக்கடி பயணம் செய்து வருவீர்கள். விரும்பும் புகழையும் கௌரவத்தையும் பெறுவீர்கள். நீண்ட நாட்களாக வாங்க நினைத்த புதிய வாகனம் வாங்கலாம். நிலுவையில் இருந்து வந்த சில வேலைகள் அல்லது திட்டங்கள் செயல்படுத்தி வெற்றி பெற முடியும். உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவை பெறுவீர்கள். எல்லா விஷயங்களிலும் வெற்றி கிடைக்கும். நீங்கள் சரியான இலக்கை நிர்ணயித்து கடினமாக உழைக்க வெற்றிகள் அனைத்தும் தேடி வரும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் விரும்பிய வெற்றியை அடைவீர்கள். அலுவலகத்தில் சக ஊழியர்களுடன் நல்ல உறவு சுமூகமாக இருக்கும். இந்த ராசி பெண்கள் குழு தலைவராக இருப்பின் பெரிய முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். வேலை, தனிப்பட்ட வாழ்க்கையில் சமநிலையை பராமரிக்க முடியும். அடுத்தது கும்பராசி.
கும்பராசியிலேயே சூரியன் சனி சேர்க்கை நடக்கிறது. அதனால் இந்த மாசி அமாவாசையிலிருந்து திருமண வாய்ப்பு தேடி வரும். பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் ஸ்திரத்தன்மை உடையவர்களாக உணர்வீர்கள். உங்களின் தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் வெற்றி பெறுவீர்கள். சிலருக்கு வெளிநாடு தொடர்புகளால் அதிக லாபத்தை அடையலாம். செல்வாக்கு மிக்க நபரின் மூலம் ஒத்துழைப்பு அடைவீர்கள். அரசாங்கத்தின் ஆதரவை பெறுவீர்கள். அரசாங்க வேலை அல்லது ஒப்பந்தங்களை பெறலாம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.